ஐயா, நீ கொஞ்சம் நேரம் ஆயிட்டு போலயே. எல்லார் வீட்டு வாசலையும் கோலம் போட்டாச்சு. ராத்திரி கொஞ்சம் நேரம் கழிச்சு தூங்கினா இப்படிதான் ஆயிருது. பாச்சே, சரி விளக்கமாறு எடுப்போம். இன்னும் யாரோ வர்ற மாதிரி சவுண்ட் கேக்குது. யாரா இருக்கும் காலங்காத்தால?
எக்கா புஷ்பாக்கா, முழிச்சிட்டேலாம் இல்லையான்னு தெரியாமலே வந்தேன்.
ஏமா என்னாச்சு? காலங்காத்தாலே வந்திருக்க, இது பிரச்சனை பிரச்சனை இல்லையே?
ஒன்றும் இல்லைக்கா, சந்தோஷமான விஷயந்தான். என் மோ வயசுக்கு வந்திருக்காக்கா. நேற்று ஒரு ஏழு மணி வாக்கில் தான் பார்த்தோம். உடனே ஜாதகங்கள்லாம் பார்க்க போயாச்சு. இன்னைக்கு தான் நல்ல நாள்னு சொல்லிட்டாரு. இதை விட்டு அஞ்சு நாள் ஆகுமா. அதான் நைட்டு ஃபங்க்ஷன் வைக்கலாம்னு நினச்சிட்டேங்க்கா. சாயங்காலம் எட்டு மணி, எட்டு டு ஒம்பது சரியாக்கா? வந்துருங்கண்ணே, பிள்ளைகள்லாம் கூப்பிட்டு வந்துருங்க.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம், நல்லதும்மா. சாயங்காலம் வாக்கில் வந்துடுறேன் சரியா? பிள்ளைலாம் கூட்டிட்டு நீ பார்த்துப்போ.
ஏக்கா கண்டிப்பாக வந்துடணும்.
சின்ன சின்ன பிள்ளைகளா தான் நம்ம பார்க்கும், அதுக்குள்ள வயசுக்கு வந்துடுது. சரி, நல்ல சந்தோஷமா பிள்ளை. சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் வாக்கில் கிளம்பி போக வேண்டியதான். இவர்கிட்ட வேற சொல்லணுமே. எப்பாடா, காலையிலேயே ஒரு காஃபியை போட்டு இந்த வாசல்ல உட்காந்து குடிச்சாதான் அந்த நாளையே நமக்கு நல்லா போகுது. எம்மா தங்க பிள்ளை, நல்லதா அமையட்டுமா. இனிமே எல்லாம் சந்தோஷமா இருக்கணும் சரியா?
வாங்க மாமி வாங்க. உங்களுக்கு கவனிக்கல மாமி நீங்கள் வந்தது.
அதுக்கு என்னம்மா ராணி, உனக்கு கல்யாண வீட்டுல அங்கங்க வேலை இருக்கும், அதனால கவனிச்சிருக்க மாட்டியோ. ஒன்னும் பிரச்சனை இல்லை.
எதுக்கு மாமி இதெல்லாம்? நீங்கள் சாயங்காலம் கண்டிப்பாக வந்துடணும் சரியா? உங்களை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பேன்.
அது எப்படிமா வராம இருப்பேன்? எங்க அத்திம்பேர் வீட்டு வரைக்கும் கொஞ்சம் போக வேண்டியிருக்கு. அதான் இப்பவே காலையிலேயே வந்துட்டேன். சாயங்காலம் போயிட்டு ஃபங்க்ஷன் டைம் கரெக்டா வந்துடுவேன் சரியா?
ஆ சரி மாமி, சரி மாமி. நீங்கள் சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரம் வந்துடுங்க.
எம்மா மித்துக்குட்டி கிளம்பிட்டீங்க போல, கியூட்டா இருக்கீங்க.
ஆமாப்பா, நான் கிளம்பிட்டேன். நல்லா இருக்கேன் ட்ரெஸ்.
என் தங்கம் அழகா இருக்குமா.
என்னங்க, நானும் பக்கத்தில் தான் நிற்கேன். கண்ணு தெரியுதா? நாங்களும் புது ட்ரெஸ் தான் போட்டிருக்கோம்.
உனக்கு என்னம்மா, நீ ஆல்வேஸ் பியூட்டிமா, சூப்பரா இருக்கு ட்ரெஸ்.
அம்மா அம்மா, அப்பா இப்பெல்லாம் வெளியே போனால் எனக்கு முத்தமே தர மாட்டேங்குதும்மா. நீ தர சொல்லு.
ஏங்க காசா பணமா? பிள்ளை முத்தம் தானே கேட்க கொடுத்தா என்ன குறைஞ்சா போவியே?
அது ஒன்றும் இல்லைம்மா, நீ எல்கேஜியில் லாஸ்ட்ல மார்க் ரொம்ப கம்மி. இப்போ யூகேஜியில் போய் குட் கேர்லா கிளாஸ் ஃபர்ஸ்ட் எடுக்கணும். டெய்லி ஹோம்ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிடணும். அப்படி இருந்தாதான் அப்பா டெய்லி முத்தம் கொடுப்பேன். ஓகேவா?
அப்பா அப்பா அப்ப எதுக்கு நம்ம வீட்டில் கிச்சனில் வேலை பார்க்கணும் அந்த ஆண்டிக்கு டெய்லி முத்த கொடுக்க? அந்த ஆண்டி ஹோம்ஒர்க் என்ன முடிக்கவா செய்கிறாங்க? ஃபர்ஸ்ட் ரேங்கா வாங்குறாங்க.
ஏய், அவ ஏதோ சும்மா சொல்லிட்டு இருக்காடி. நீ ஐயோ முறைக்காத, பாக்க எனக்கு பயமா இருக்கு. பாப்பா என்னது இதெல்லாம்?
அம்மா நான் ஃப்ராங்க் பண்ணேன், நல்லா இருக்கா?
ஃப்ராங்கா இல்லையான்னு நான் கண்டுபிடிக்கேன். இப்போ கிளம்புங்க.
ஏட்டி இப்படி முறைக்காதடி, பார்க்க பயமா இருக்கு.
யோ மிஸ்ஸ, தேவையில்லாத வேலை வீட்டுக்குள்ளே ஏதாவது பண்ண சோத்துல வசத்தை வச்சிருவேன். அது மட்டும் இல்லை, நாளையிலேருந்து இந்த வீட்டுக்குள்ளே வேலைக்காரி கிழக்காரின்னு யாரும் கிடையாது, எல்லாம் உன் வேலை தான்.
இந்த குட்டி பிசாசு நம்மள மாட்டி விட்டுட்ட.
ஆ புஷ்பாக்கா உள்ள வாங்க உள்ள வாங்க, எதுக்கு இங்கே நிற்கியா?
இப்பதாம்மா வந்தேன். அப்படியே இந்த மேலங்கெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருந்தேன். நல்லா இருக்கே, நல்லா தட்டப்புடலா இருக்கே எல்லாம்.
ஆமாக்கா ஆமாக்கா, எல்லாம் எங்கள் அண்ணன் கொண்டு வந்திருக்கான் ஊர்ல இருந்து. இப்போதான்க்கா ஐயோ வந்த பிள்ளை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் உள்ள வாங்க.
அந்த வாரமா வாரமா நீ போ, நீ உனக்கு உள்ள எவ்வளவு வேலை இருக்கும், நீ மத்தவங்கள போய் பாரு. நம்ம எப்பவும் பாக்குற ஆளுக்கு தானே.
உள்ள வாங்கக்கா, பிள்ளை கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுங்க. எல்லாம் ரெடிக்கெல்லாம் பண்ணிருப்பாவ. அப்பவுமே நான் வரும்போது மேடையில் ஏற்றுனாங்க. நீங்கள் வாங்க உள்ள.
அழகா இருக்குமா, என் கண்ணே பற்ற பிள்ளைக்கு மேக்கப்லாம் அழகா இருக்கே. யார் பண்ணா?
பியூட்டிஷியன் வர சொன்னாங்கக்கா, பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டா. சரி இனி பக்கத்தில் வாங்க, நம்மள ஒரு ஃபோட்டோ எடுப்போம், எடுத்துகிட்டு பேசுவோம்.
ரூபாவாமா பெருசு. நம்ம பிள்ளைகள் என்ன அழகு. ஒரு நாள் தான் நம்ம பிள்ளைகளை அழகா வச்சு போட்டோ கிட்ட எடுத்து பார்த்துக்க முடியும். இதெல்லாம் காலங்காலமா இருக்கும், நீ துட்டெல்லாம் பார்க்காத.
சரிக்கா சரிக்கா. இந்த மயில் வராக்கா நின்னுங்க, அப்படியே இன்னொரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருங்க.
என்ன மயிலு இவ்வளவு நேரம் ஆக்கிட்ட? உனக்காக நான் வாசல்லே நின்றுட்டு இருந்தேன் ரொம்ப நேரமா. நீ வந்துதான் உள்ள கூட்டு வந்தா.
ஒன்றும் இல்லைக்கா, பிள்ளைக்கு பேக் வாங்க போனேன், அப்படியே கொஞ்சம் நேரமாகி போச்சு. சாரிக்கா சாரிக்கா. சரிம்மா நீங்கள் போய் சாப்பிடுங்க சரியா? பிள்ளை வேற இருக்கு பார்த்தியா, நேரத்தோட சாப்பிடுங்க. அங்கே அந்த பின்னாடி சைடு சரியா?
அக்கா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அக்கா. தேங்க்யூமா. சரி ராணி, நீ வேலையை பாரு. நாங்க பின்னாடி வெளியே அப்படி சாப்பிட்டுட்டு அப்படியே அங்க உட்காந்துருக்கோம் மண்டபத்துக்கு வாசல்ல.